அனைவருக்கும் வணக்கம். இருபத்தஞ்சு மூன்று இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான ராசி பலன்கள். ஹே விளம்பி வருடம் பங்குனி மாதம் பதினொன்றாம் தேதி மார்ச் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. வரலாற்றில் இன்று ஸ்ரீ ராமநவமி இன்று, பாம் சண்டே இன்று, சர்வதேச அடிமைப்படுத்துதல் மற்றும் வர்த்தகத்தால் பாதிக்கப்பட்டோரை நினைவு கூறும் தினம் இன்று. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது ஏழு முப்பது, மாலை மூன்று முப்பது நான்கு முப்பது, ராகு காலம் நான்கு முப்பது ஆறு, குளிகை மூன்று நான்கு முப்பது, யமகண்டம் பனிரெண்டு ஒன்று முப்பது, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். திதி இன்று காலை ஏழு நாற்பத்தி ஆறு வரை, அஷ்டமி பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி இரண்டு வரை, திருவாதிரை பின்பு புனர்பூசம். யோகம் சித்த யோகம், சந்திராஷ்டமம் கேட்டை மூலம். mesham. mesham ராசி நேயர்கள் பேச்சில் வசீகரமும் மங்களமும் நிறைந்திருக்குங்க. தொல்லை கொடுத்தவர் இடம் மாற்றி செல்வர். தொழிலில் உற்பத்தி விற்பனை அதிகரிக்கும். சேமிக்கும் விதத்தில் வருமானம் வருங்க. அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். எண்ணங்கள் மேம்படும். பணியில் மேன்மையான சூழல் உண்டாகும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. நட்சத்திர பலன்கள். அஸ்வினி எண்ணங்கள் ஈடேறும். பரணி மேன்மையான சூழல் அமையுங்க. கிருத்திகை ஆதரவு கிடைக்கும். rishabam. rishabam ராசி நேயர்கள் சார்ந்த குணத்துடன் பிறருடன் பழகுவீர்கள். செயல்களில் வெற்றி பெற தேவையான அனுகூலம் கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்தில் அபரிவிதமான வளர்ச்சி நிலை உருவாகும். தாராள பணவரவும் கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்த திட்டமிடுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீலம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை பயணங்களில் காலதாமதம் ஏற்படும். ரோகிணி வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. மிருகசிரிஷம் கலகலப்பான நாளாக அமையும். midhunam. midhunam ராசி நேயர்கள் பரிகாசத்துடன் பேசுபவரிடம் விலகுவது நல்லதுங்க. தொழிலில் திட்டமிட்ட இலக்கை அடைய கூடுதல் கால அவகாசம் தேவைப்படும். பெண்களுக்கு வீட்டு செலவுக்கு பண தேவை அதிகரிக்கும். வாகன போக்குவரத்தில் மித வேகத்தை பின்பற்றவும். பொருட்சேர்க்கை உண்டாகுங்க. மனக்கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சியும் பெறுவீர்கள். அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பல வண்ண நிறங்கள். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் சுப செய்திகள் கிடைக்கும். திருவாதிரை தன லாபம் உண்டாகும். புனர்பூசம் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். கடகம். கடகம் ராசி நேயர்கள் எதிர்வரும் சிரமங்களை தாமதமின்றி சரி செய்யவும்.
நல்லவர்களின் ஆலோசனைக்கு நன்மை வழிவகுக்கும். தொழில் வியாபாரத்தில் அளவான மூலதனம் போதுங்க. அதிக உழைப்பினால் பணவரவு சீராகும். வாகன பாதுகாப்பில் உரிய கவனத்தை பின்பற்ற வேண்டுங்க. உடைமைகளில் கவனம் தேவை. தொழிலில் உள்ள போட்டிகளை சமாளித்து ஆதாயமும் பெறுவீர்கள். தொழிலில் கூட்டாளிகளின் ஆதரவால் முதலீடுகளும் அதிகரிக்கும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் கூட்டாளிகளின் ஆதரவு கிடைக்குங்க. பூசம் தொழிலில் வாய்ப்புகள் இருந்த தடைகள் நீங்கும். ஆயில்யம் விழிப்புணர்வு தேவைங்க. simmam simmam ராசி நேயர்கள் இன்று திறமைகள் வெளிப்படுவதற்கான சூழல்கள் அமையும். பணிகளில் தன்னம்பிக்கையுடன் ஈடுபடுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி நிலை அதிகரிக்கும். உபரி வருமானம் கிடைக்குங்க. புத்திரர் விரும்பிய பொருள் வாங்கி தருவீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. நட்சத்திர பலன்கள். மகம் செல்வாக்கு உயரும். பூரம் கல்வியில் கவனம் தேவைங்க. உத்திரம் திறமைகள் வெளிப்படும். kanni kanni ராசி நேயர்கள் சிலரது பேச்சு உங்களை சங்கடப்படுத்தலாம். தொழில் வியாபாரத்தில் லாபம் சுமாராகவே இருக்கும். பணியாளர்கள் பணி சுமைக்கு ஆளாவர். பெண்கள் பிள்ளைகளின் நலனில் அதிக அக்கறை செலுத்துவர். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குங்க. பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளும் அமையும். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நிதானம் தேவைங்க. அஸ்தம் அலைச்சல்களால் உண்டாகும். சித்திரை லாபம் அதிகரிக்கும். துலாம் துலாம் ராசி நேயர்கள் இன்று எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் நாளாகவே அமையும். முக்கிய பணி நிறைவேற கால தாமதம் ஆகலாம். தொழில் வியாபாரத்தில் லாபம் சராசரி அளவிலே இருக்கும். அடுத்தவர் பார்வையில் அதிக பணம் செலவழிக்க வேண்டாங்க. சீரான ஓய்வு ஆரோக்கியம் பெற உதவும். பெண்கள் குடும்ப நலனுக்காக பாடுபடுவார்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமும் அதிகரிக்கும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. நட்சத்திர பலன்கள். சித்திரை அன்பு பெருகும். சுவாதி ஆதரவு கிடைக்குங்க. விசாகம் காரிய சித்தி உண்டாகும். viruchigam viruchigam ராசி நேயர்கள் கலை உணர்வுடன் நண்பரிடம் பேசி மகிழ்வீர்கள். வாழ்வில் எதிர்கொண்ட சிரமங்களை திறம்பட சமாளிப்பீர்கள். தொழில் வியாபார வளர்ச்சிக்காக கடினமாக உழைப்பீர்கள். சேமிப்பு உயருங்க. குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வேலையாட்கள் பணியில் சில காலதாமதம் உண்டாகும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் கவனம் தேவைங்க. அனுஷம் அமைதி தேவைங்க. கேட்டை பணியில் கால தாமதம் உண்டாகும்.
thanushu. thanushu ராசி நேயர்கள் சிலர் தவறான ஆலோசனைகள் சொல்லலாம். கவனம் தேவைங்க. அவப்பெயர் வராத வகையில் செயல்படுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். லாபம் சுமாராகவே இருக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வது மன நிம்மதியை பெற உதவுங்க. வாகன பயணங்களில் கவனம் தேவைங்க. அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் புதிய எண்ணங்கள் தோன்றும். பூராடம் ஆசீர்வாதம் கிடைக்குங்க. உத்திராடம் கவனம் தேவைங்க. magaram. magaram ராசி நேயர்கள் குடும்பத்தினரின் தேவை அறிந்து செயல்படுவீர்கள். மற்றவரை நம்பி பிறருக்கு வாக்குறுதி தர வேண்டாங்க. தொழில் வியாபாரத்தில் நிலுவை பணி நிறைவேற்றுவது நல்லது. கூடுதல் உழைப்பினால் பண வரவு சீராகும். கண்களின் பாதுகாப்பில் தகுந்த கவனம் வேண்டுங்க. போட்டிகளில் பங்கேற்று பரிசுகள் பெறுவதற்கான சூழல் கூட அமையுங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் லாபகரமான நாளாக அமையும். திருவோணம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. அவிட்டம் ஜெயம் உண்டாகும். kumbam. kumbam ராசி நேயர்கள் வாழ்வில் இருந்த தடை குறுக்கீடு விலகுங்க. தொழில் வியாபார வளர்ச்சி பெற தகுந்த பணிகளில் பணிபுரிவீர்கள். உபரி வருமானமும் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு விவகாரங்களில் அனுகூல தீர்வு வந்து சேருங்க. விரும்பிய உணவு உண்டு மகிழ்வீர்கள். பணியில் இருப்பவர்கள் சற்று நிதானத்துடன் செயல்படவும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் திறமைகள் அதிகரிக்கும். சதயம் சாதகமான நாளாக அமையும். போராட்டாத்தி பணியில் கவனம் தேவைங்க. மீனம். மீனம் ராசி நேயர்கள் நீண்ட நாள் முயற்சி வெற்றி பெற எளிதான வழி பிறக்குங்க. நண்பர் தேவையான உதவியை மனம் முவந்து வழங்குவர். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வருமானமும் திருப்தி அளிக்குங்க. வெளியூர் பயணம் பயணமறிந்து மேற்கொள்வீர்கள். வாரிசுகள் ஆதரவு கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்குங்க. உத்திரட்டாதி முன்னேற்றமான நாளாக அமையும். ரேவதி வாரிசுகளின் ஆதரவு கிடைக்குங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் Pugaz Media வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.